ஒரு பதட்டமான நிலை, கைகளில் நடுக்கம், என் மகனையும் மனைவியை என்னால் கூப்பிட முடியாத நிலை, பேச்சுக்கள் வரவில்லை. சிறிது நேரம், ஒரு அரை மணி நேரம் அந்த இடத்தை விட்டு கடந்து செல்வதற்கு மிகவும் பயமாக இருந்தது. அச்சம், பயம் என்னை ஆட்கொண்டது. எதனால் என்று அறியாமல் இருந்தேன். அதை சிந்திப்பதற்குள் கரங்கள் முழுவதுமாக வந்து ரத்தங்கள் வலிய ஆரம்பித்து விட்டன. அதோடு சென்று நான் பார்க்கும் பொழுது என்னுடைய மனைவியும் மகனையும் எழுப்பும் பொழுது அவர்கள் அழுதார்கள். உடனே என் தந்தை மேலிருந்து கீழ் வந்தார். அன்னை மரியாதை சென்று அதே இரவில் மீண்டும் அவர் ஜெபமாலை ஒப்புக் கொடுத்து அந்த ஜெபமாலையை அன்னை மரியாவுடைய கழுத்திலே போட்டுவிட்டோம். நவம்பர் இருபத்தி ஐந்து அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் அன்னை மரியாவின் கிரீடத்திலிருந்து எண்ணெயானது வழிய ஆரம்பித்தன. முதல் முறையாக சரியாக பதினோரு மணி அளவில் வீட்டில் உள்ள அனைத்து சுருங்களிலிருந்தும் எண்ணெய்கள் வர ஆரம்பித்தன. இதை எவ்வாறு நாங்கள் வெளியில் சொல்வது, நிகழ்வுகள் எவ்வாறு இருக்கும் என்று யாரிடம் சொல்லாமல் இருந்தோம். அந்த நிலையில் எங்களுடைய பங்கை சார்ந்த ஒரு சகோதரர் வந்தார். உங்கள் வீட்டுக்குள் வரும் பொழுதே ஒரு நறுமண தைல வாசம் வருகின்றதே, என்ன என்பதை கேட்டுக்கொண்டே வீடு வந்தால் என் தந்தையும் அவரும் இணைந்து ஜெபமாலை ஒப்புக் கொடுத்தார்கள். இதை குறித்து இப்பொழுது வரைக்கும் யாரிடம் சொல்ல வேண்டாம், பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்றார்கள். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் நோக்கி செல்கின்றோம். அப்பொழுது அன்னை மரியாதையிடம் கேட்கின்றோம், நாங்கள் யாரிடமும் இதை